பண்டிட் கண்ணையா யோகி. ஸ்வர்க்க நரக மோக்ஷானுபவம். ஆசிரியர் பனிரெண்டு ஆண்டுகள் ரிஷி ஆசிரமத்தில் குருகுல பயிற்சியால் தன் சூக்ஷ்ம உடல்களை வேண்டும் போது பிரித்து கொண்டு சூக்ஷ்ம உலகங்களிலும் மற்றும் பௌதிக அண்ட கோளங்களின் அமைப்புகளையும் அறிந்து வந்து தன் மாணவர்களுக்கு விளக்கியவர். அன்றி தகுந்த தேவையான முன் பயிற்சிகளில் தேர்ச்சியடைந்த மாணவர்களை உடனிருந்து சூட்சும உடலை பிரித்து சூட்சும உலகங்களுக்கு அழைத்து சென்று அங்குள்ள சூட்சும வாசிகளுடன் தொடர்பு கொள்ள செய்து வந்த பெரிய சித்த யோகியார். யோகியர் இலக்கணப்படி பார்வைக்கு பாமரனாக தோற்றமளித்து வாழ்பவர். முன்னுரை. ஸ்வர்க்கமும் நரகமும் இறந்த பிறகுதான் சூட்சும உடலில் அனுபவிக்க வேண்டிய தனி உலகங்கள் மோட்ச லோகம் வான பரப்பில் எங்கோ இருக்கிறது என்றெல்லாம் மக்கள் கட்டுக்கதைகளை நம்பியிருக்கிறார்கள். நரக ஸ்வர்க்க மோட்ச லோகங்கள் மண்ணுலகிலேயே இருக்கின்றன. அதன் அனுபவங்களும் இங்கேயே இருக்கின்றன. அதன் அனுபவங்களும் இங்கேயே அனுபவிக்கப்படுபவை என்பதை இப்புத்தகத்தில் படித்து அறியலாம். இங்கு இப்போதே நீங்கள் நரகத்தையோ ஸ்வர்க்கத்தையோ மோட்சத்தையோ அனுபவிக்கலாம் என்பதை அதில் அறியலாம். பல்லாயிரம் ஆயிரம் காலமாக உலகில் வாழ்ந்த வாழ்ந்து வரும் சமயவாதிகள் எல்லோரும் ஒரு அசையாத நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அதாவது மண்ணுலகில் இறந்து போகும் மனிதன் தான் செய்த பாவ புண்ணியங்களுக்கு நரகத்தையோ ஸ்வர்க்கத்தையோ அடைந்து அங்கு பாவ புண்ணிய அளவுக்கு தகுந்த காலம் வரை வாழ்ந்து பின் மறுபடி மண்ணுலகில் பிறப்பான். நரக லோகத்தில் இருக்கும் வரை கொடிய வேதனையையும் ஸ்வர்க்க லோகத்தில் இருக்கும் வரை நல்ல இன்பங்களையும் அனுபவிப்பான். சில சமயவாதிகள் தவறாக இப்படி நம்புகிறார்கள். ஒரு முறை நரகத்துக்கு சென்றவன் எப்போதும் நரக வேதனை அனுபவித்துக் கொண்டிருப்பான். இவையெல்லாம் இன்னொரு நம்பிக்கையும் உண்டு. பாவம் செய்தவனோ புண்ணியம் செய்தவனோ கடவுளின் அன்புக்கு பாத்திரனாகிவிட்டால் அவன் மோட்ச லோகத்தில் எப்போதும் இறைவன் சன்னிதானத்தில் இருந்து பேரின்பத்தை அனுபவித்து வருவான். இந்துக்களும் சற்று மாறுபடா நரக சொர்க்க உலகங்களை நம்புவதுடன் என்றைக்குமாய் பேரானந்தத்தை அனுபவிக்கும் மோட்சமுத்தி நிர்வாணம் முதலிய லோகத்தையும் நம்புகிறார்கள். ஸ்வர்க்க நரகங்களை சேர்த்து மோட்ச லோகம் வரை ஏழு உலகங்கள் இருப்பதாகவும் அவரவர்கள் செய்த நன்மை தீமை சாதனைகளுக்கு தக இந்த உலகங்களில் குறித்த காலம் வரை வாழ்வா வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை உண்டு. இன்றைய விஞ்ஞானம் விளக்கும் ஏழு நிலைகளை ஏழு உலகங்களாக பொருள் கொள்வார் இருக்கிறார்கள்.
நாம் ஸ்வர்க்க நரக மோட்ச லோகானுபவங்கள் இம்மண்ணுலகில் இருக்கின்றன என்பதை விளக்கப் போகும் பொது நோக்குடைய யாரும் இதை ஏற்றுக்கொள்வார்கள். ஸ்வர்க்க நரக மோட்ச அனுபவம் பிரபஞ்ச நடைமுறையில் ஓர் மாறாத நியமம் உண்டு. காரண காரியம். எங்கு எப்போது எந்த ஒரு காரியம் நடைபெற்றாலும் அதற்கு ஓர் காரணம் இருக்க வேண்டும். அதேபோல் எங்கு எந்த ஒரு காரணம் இருந்தாலும் அது ஓர் காரியத்தை உண்டாக்கியே தீரும். ஆங்கிலத்தில் இந்த நியமத்தை every action has its own reaction என்று சொல்வார்கள். காலை முதல் இரவு தூங்கும் வரை நாம் செய்யும் காரியங்கள் ஒரு காரணத்தை கொண்டே இருக்கும். சாப்பிடுகிறோம் ஏன்? பசி அடங்க. பசி அடங்கியது ஏன்? சாப்பிட்டதால். தாகம் அடப்பது ஏன்? தொண்டை வறட்சியால். தொண்டை வறட்சி நீங்கியது ஓர் நீர் பருகியதால். தூக்கம் வருகிறது ஏன்? உடல் சோர்ந்து விட்டதால். தூக்கம் கலைந்தது ஏன்? உடல் சோர்வு நீங்கியதால். மருந்து சாப்பிடுகிறோம் ஏன்? நோய் இருப்பதால். மருந்தை நிறுத்திவிட்டோம் ஏன்? நோய் குணப்பட்டு விட்டதால். இதேபோல் நாம் நினைக்கும் நினைப்புகளுக்கு காரண காரியம் இருக்கின்றன. அவனை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் ஏன்? அவன் உம்மை அடித்ததற்கு பழி வாங்குவதற்காக நாம் செல்வனாக வேண்டும் என்று நினைக்கிறோம் ஏன்? அதனால் உலக இன்பங்களை நன்கு அனுபவிக்கலாம் என்பதற்காக. கடவுளை நினைக்கிறோம் ஏன்? வேண்டிய வரங்களை பெறுவதற்காக. இப்படியே நம் எல்லா எண்ணங்களும் ஒரு காரண காரிய நியமத்தின் அடிப்படையில் தான் நினைக்கப்படுகின்றன என்பதை அறியலாம். உலகிலே நாம் தானாக தற்செயலாக நடைபெற்ற செயல் என்று நினைப்பவை யாவும் இப்படி காரண காரிய நியமத்துக்கு உட்பட்டே நடைபெறுகின்றன. ஒரு மரம் திடுமென முறிந்து விழுகிறது ஏன்? வேர் சிதைந்து விட்டதால். திடுமென மழை பெய்கிறது ஏன்? கருமேகங்கள் திரண்டதால். வெயில் கடுமையாய் காய்கிறது ஏன்? பூமி சூரியனுக்கு அருகில் வந்ததால். கடல் கொந்தளித்தது ஏன்? சந்திரனின் கவர்ச்சி நெருங்கியதால். பூகம்பங்கள் வருகின்றன ஏன்? பூமிக்கடியில் இருந்த சலனம் மேல்முகப்பட்டதால். இப்படியே விண்மீன்கள் இடம்பெயர, கோள்கள் மனிதனை ஆட்டிப்படைக்க காரண காரிய நியமங்கள் இருக்கின்றன. மனிதன் செய்யும் நல்ல தீய காரியங்களுக்கும் இந்த நியமம் பொருந்தும் அல்லவா? இவன் வினையை அறுக்கிறான் ஏன்? வினையை விதைத்தான். இவன் தினையை அறுக்கிறான் ஏன்? தினையை விதைத்தான். இவன் ஏன் படாத பாடுபடுகிறான் ஏன்? அடாது அடாதது செய்தாளால். இவன் கீழே விழுந்தான் ஏன்? கால் தடுக்கியதால். இவன் நோய்வாய்ப்பட்டான் ஏன்? கண்டதை சாப்பிட்டதால். இன்னும் சற்று உள்முகமாய் நோக்கினால் இவன் பிறப்பு முதல் துன்பங்களையே அனுபவிக்கிறான் ஏன்? பாவம் செய்ததால். இவன் சிறு வயது முதல் இன்பமே அனுபவிக்கிறான் ஏன்? புண்ணியம் செய்ததால். செயலையும் அதன் பலனையும் உடனே அனுபவிக்க வேண்டும் என்பதில்லை. இன்று விதை வினை விதைத்தவன் நாளை வினை அறுப்பான். இன்று கண்டதை உண்ட உண்பவன் சில நாட்களுக்கு பின் நோய்வாய்ப்படுவான். சில புண்ணிய பாபங்களின் பயன்கள் அந்த பிறவியிலேயே அனுபவிக்கப்படுவதில்லை. அது அப்படியே சஞ்சித இருந்து அடுத்த பிறவியில் தகுந்த காலத்தில் அனுபவிக்கப்படுகின்றன.
இந்த தத்துவத்தின் தொடர்பே இந்த உலகத்தில் செய்த பாவ புண்ணியங்களின் பலனை அடுத்த உலகங்களில் அனுபவிப்பான். இந்த நம்பிக்கையின் பயனாகவே நரக சொர்க்கங்களின் நம்பிக்கை மனிதனுக்கு வந்தது. மேல் உலகங்கள் என்று சொன்னவுடன் மக்கள் இந்த உலகங்கள் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அடுக்காக இருக்கும் என கருதிவிட்டார்கள். உண்மையில் ஏழு உலகங்கள் தனித்தனியாய் ஒன்றின் மேல் ஒன்றாய் இருக்கவில்லை. பிரபஞ்சம் ஒரே அமைப்பு, இதில் இடைவெளி கிடையாது. எல்லாமே ஒரே தொடர்பால் அமைந்தவை. இதை ஒரு உதாரணத்தால் விளக்குவோம். ஒரு கண்ணாடி குவளையில் சுத்த நீர் எடுத்துக்கொள்வோம். அதில் சிறிது உப்பை போடுவோம். உப்பு எங்கே இருக்கும்? நீரின் ஒவ்வொரு துளியிலும் உப்பு இருக்கும். அதில் சிறிது சர்க்கரையை போடுவோம். சர்க்கரை எங்கே இருக்கும்? ஒவ்வொரு துளி உப்பு நீரிலும் இருக்கும். இப்போது இதில் கொஞ்சம் சிவப்பு சாயத்தை போடுவோம். சாயம் எங்கிருக்கும்? சர்க்கரை உப்பு நீரின் ஒவ்வொரு துளியிலும் இருக்கும். இப்போது இதில் சிறிது பச்சை சாயத்தை போடுவோம். அது எங்கே இருக்கும்? உப்பு சர்க்கரை சிவப்பு நீரின் ஒவ்வொரு துளியிலும் இருக்கும். இப்படியே இக்கலவையில் வேறு சிலதையும் கலந்தால் எதையாவது பிரித்தறிய முடியுமா? அணு அணுவிலும் எல்லாமே இருக்கும். எதையும் பிரித்தறிய முடியாது. இக்கலப்பு நீரை பிரபஞ்சமாக கொண்டால் மற்ற ஏழு உலகங்களும் அதன் அணு அணுவில் கலந்திருக்கின்றன என அறிய வேண்டும். எந்த உலகமும் தனியாய் இருக்காது. எல்லா உலகங்களும் ஒன்றுக்குள் ஒன்றாக கலந்தே இருக்கும். மற்றொரு உதாரணத்தாலும் இதை விளக்குவோம். ஒரு நிலை கண்ணாடியின் மேல்படும்படி சிகப்பு ஒளியை வீசினால் கண்ணாடி முழுவதும் சிவப்பாக இருக்கும். இதே நிலை கண்ணாடியில் அதன் மேல் பச்சை ஒளியை வீசினால் கண்ணாடி முழுதும் செம்பச்சை கலப்பாக இருக்கும். இதன் மேல் மஞ்சள் ஒளியை தாக்கினால் கண்ணாடி முழுவதும் செம்பச்சை மஞ்சள் ஒளி கலவையாக இருக்கும். மறுபடி இதில் நீல ஒளியை பாய்ச்சினால் கண்ணாடி முழுவதும் இவ்வொளிகளின் கலப்பாக இருக்கும். தவிர இதோ பச்சை இதோ மஞ்சள் என்று பிரித்தறிய முடியாது. ஒரு ஒளிக்கதிரை எடுத்தாலும் அது மற்ற ஒளிகளுடன் கலந்ததாகவே இருக்கும். எதையும் தனித்து காண முடியாது. இதே போல் பிரபஞ்சம் ஏழு உலகங்களின் கலப்பாலானது. இந்த உலகம் இங்கே அந்த உலகம் அங்கே என்று சொல்ல முடியாதபடி எந்த ஒரு பகுதியை எடுத்தாலும் அதில் ஏழு உலகங்களும் கலந்தே இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தால் இவைகளை நாம் பிரித்தறிய முடிவதில்லை. இவ்வேழு உலகங்களும் ஒன்றைவிட ஒன்று சூட்சுமமாய் இருப்பதால் ஒன்றுக்குள் ஒன்று கலந்து இருக்கிறது. நாம் சொன்ன நீரின் உதாரணம் போல ஏழு உலகங்கள் ஒன்றுக்குள் ஒன்றாக கலந்து இருக்கின்றன. நம் கண்ணுக்கு தெரியும் மாமிச உடலுக்குள்ளே கண்ணுக்கு தெரியாத பிராண உடல் கலந்திருக்கிறது. இதற்குள் இனிலும் இதனிலும் சூட்சுமமான மன உடல் கலந்துள்ளது. இந்த மனமும் பிராணனும் செயல்பட இவைகளுக்குள்ள ஆகாய உடல் கலந்திருக்கிறது. ஆகாயம் இல்லை என்றேல் மனம் இல்லை. மனம் இல்லாவிட்டால் பிராணன் இல்லை. பிராணன் இல்லாவிட்டால் மாமிச உடல் இருக்காது. இத்துடன் உடலில் புத்தி சித்தம் என்ற சூட்சும உறுப்புகளும் கலந்திருக்கின்றன. இவைகளில் எதையும் தனியே பிரித்தறிய முடியாது. மாமிச உடலின் அணு அணுவில் பிராணன் மனன் ஆகாயம் சித்தம் முதலியவைகள் இருக்கின்றன.
இதேபோல் நம் கண்ணுக்கு தெரியும் மண்ணுலகத்தின் உள்ளும் புறமும் பிராண உலகம், அதன் உள்ளும் புறமும் மன உலகம், அதனுள்ளும் புறமும் அறிவுலகம், அதனுள்ளும் புறமும் ஆன்ம உலகம், அதன் உள்ளும் புறமும் பிரம்மலோகம் கலந்திருக்கிறது, பரவி இருக்கிறது. சொர்க்க நரக அனுபவங்களான இங்கேயே அனுபவிப்பது போல் மோட்ச இன்பத்தையும் பேரானந்தத்தை இங்கேயே அனுபவிக்கிறோம். சொர்க்க நரக மோட்சங்கள் இடங்களை காட்டுபவை அல்ல, அவை அனுபவத்தை விளக்குபவை. துன்ப அனுபவம் நரகம், இன்ப அனுபவம் சொர்க்கம். இன்ப துன்பம் பற்றி ஆனந்த அனுபவம் மோட்சம். பாப புண்ணியங்களை செய்யும் ஆன்மா பிரகிருதியின் மாய பிடியிலிருந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது. அப்பிடியிலிருந்து விடுபடும் போது எந்த கர்மமும் செய்ய வேண்டிய தேவையில்லாமல், அவைகளால் விளையும் இன்ப துன்பங்கள் இல்லாமல் ஆன்மா சுயமாய் பரமான்மாவின் ஆனந்த அனுபவத்தோடு இருப்பது மோட்சம். உடலிலிருந்து பாவ புண்ணியங்களை அனுபவிப்பது போல் உலகிலிருந்தே மோட்சத்தை பிரம்மானந்தத்தை அனுபவிக்கிறது மோட்சம். இவைகளில் நம் ஐம்பொறிகளுக்கு தொடர்பு கொள்வது பூலோகம் மண்ணுலகம் ஒன்றுதான். மற்ற புவர் உலகம் பிராண உலகம், ஸ்வர்கலோகம் மன உலகம், அதனுள் மகாலோகம் அறிவுலகம், அதற்குள் ஜனலோகம் ஆன்மலோகம், அதற்குள் தபோலோகம் பிரம்ம கடவுள் லோகம் பரவி இருக்கிறது. ஒரு மண்ணின் சிறிதளவு எடுத்தால் அதற்கு மற்ற ஆறு உலகங்களும் இருக்கிறது. இதைத்தான் சப்த வியாக்கிருதிகள் பூர் புவ ஸ்வ மக ஜன தப சத்தியம் என்று சொல்கிறார்கள். ஒன்றுக்கொன்று சூட்சுமம் ஆகையால் மிக பரு உலகமான பூ உலகை மட்டும்தான் உடலின் பொறிகளை கொண்டு அறிய முடிகிறது. நாம் பிராண உடலை கொண்டு பிராணலோகத்துடனும், மன உடலின் பொறிகளை கொண்டு சொர்க்க உலகத்தையும், புத்தியை கொண்டு அறிவு உலகத்தையும், ஆன்மாவை கொண்டு ஆன்ம பிரம்ம உலகங்களையும் தொடர்பு கொள்ள வேண்டும். நாம் நோய்களால் பீடிக்கப்படும் போது மாமிச உடல் வேதனைப்படுகிறது. சக்தி குறைவால் பலவீனமாகும் போது பிராண உடல் வேதனைப்படுகிறது. கவலைகளின் போது மன உடல் வேதனைப்படுகிறது. புத்தி கெட்டுப்போய் அடைந்த பலன்களால் புத்தி வேதனைப்படுகிறது. பிராணனோ மனமோ புத்தியோ வேதனைப்படுவதற்காக மனிதன் அந்தந்த உலகங்களுக்கு போக வேண்டும் என்பதில்லை. எல்லா உலகங்களும் உடலுக்குள்ளாகவே மண்ணுலகத்துக்குள்ளாகவே இருப்பதால் அதிலிருந்தே அந்தந்த வேதனையை அனுபவிக்க முடியும். உடல் ஆரோக்கியமாய் பலமாய் இருந்தால் உடல் இன்பம், சக்தி பலமாய் இருந்தால் பிராண இன்பம், மனம் கவலை இல்லாமல் நிம்மதியாய் இருந்தால் மன இன்பம், நல்ல புத்தியால் நன்மைகள் உண்டானால் புத்தி இன்பம். உடல் பிராண மன புத்திகளின் வேதனையையோ இன்பத்தையோ அனுபவிக்க மனம் மனம் மனிதன் உடலை விட்டு எங்கேயோ போக வேண்டியதில்லை. எல்லாமே அவன் உடலுக்குள்ளாகவே இருப்பதால் அதிலிருந்து அவன் அனைத்தையும் அனுபவிக்கலாம். வேதனைகளை துன்பங்களை அனுபவிப்பது நரகலோகமானால் அதன் வேதனைகளை துன்பங்களை அனுபவிக்க எங்கும் அவன் போக வேண்டியதில்லை.
செத்து நரகலோகம் போய்த்தான் அனுபவிக்க வேண்டும் என்பதில்லை. அந்த நரக லோகத்தை இங்கேயே இருந்தபடியே நரக வேதனைகளை அனுபவிக்கிறோம். இதேபோல் ஸ்வர்க்க இன்பங்களை அனுபவிக்க வேண்டுமானால் அவன் இறந்த பின் ஸ்வர்கலோகம் சென்றுதான் அந்த இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதில்லை. மண்ணுலகில் இருந்தபடியே இன்பங்களை அனுபவிக்கலாம். சொர்க்கலோகம் மனிதனுக்குள் மண்ணுலகத்தின் உள்ளும் புறமும் இருக்கிறது போல் அறிவுலகத்தின் ஞானத்தை பெற அவன் இறந்து அறிவுலகம் போக வேண்டியதில்லை. அந்த உலகம் இங்கேயே இருப்பதால் இங்கிருந்தபடியே அப்பெரும் ஞானத்தை பெறலாம். இப்போது சொல்லுங்கள், சொர்க்க நரக இன்ப துன்பங்களை மனிதன் இறந்த பின்புதான் அனுபவிக்க முடியுமா, அல்லது உயிருடன் பூ உலகில் இருக்கும் போதே அனுபவிக்க முடியுமா? வாசகர்களே, இப்போது நான் சொல்வதை ஒருவாறு நம்புவீர்கள் என்று கருதுகிறேன். அதாவது மனிதன் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த தண்டனையையோ இன்பத்தையோ அவன் இறந்த பிற்பாடு ஸ்வர்க்க நரகம் என்ற லோகங்களில் சென்று அனுபவிப்பதில்லை. இவ்வுலகிலிருந்தே அனுபவிக்கிறான். அனுபவிக்காமல் விட்டு போன கர்மங்களின் பயனை மறுபிறவியில் தொடர்ந்து அனுபவிக்கிறான். இங்கு செய்த புண்ணிய பாவங்களின் பயன்களை ஸ்வர்க்க நரகங்களில் அனுபவித்து விட்டால் பிறகு மறுபிறவியில் அது எப்படி தொடரும்? முற்பிறவியில் செய்த தீவினை இங்கே வந்து மூண்டதுவோ என்பது எப்படி பொருந்தும்? ஒருவன் துன்பங்களை அனுபவிக்கும் போது இவன் முற்பிறவியில் பாவங்களை செய்தான் என்றும், இன்பங்களை அனுபவிக்கும் போது இவன் முற்பிறவியில் புண்ணியம் செய்தான் என்றும் சொல்வதற்கு பொருள் இருக்கும். வாசகர்களே, சமயவாதிகளே, பொதுமக்களே, யோகி கண்ணையா ஆகிய நான் சொல்வதை கேளுங்கள். மனிதன் செய்யும் புண்ணிய பாவ பலன்களை அவன் இறந்த பின்பு எந்த லோகங்களுக்கு சென்றோ அனுபவிப்பதில்லை. அவைகளை அடுத்த பிறவிகளில்தான் அனுபவிக்கிறான். அனுபவிப்பதற்கான விதைகளை சமஸ்காரங்களை சித்தம் வைத்து கொண்டிருக்கிறது. ஸ்வர்க்க நரகங்கள் எங்கேயோ இல்லை, நாம் வாழும் உலகத்திலேயே இருக்கின்றன. சஞ்சித கர்மா என்பது அடுத்த பிறவியில் அனுபவிப்பதற்காக காத்திருக்கும் சம்ஸ்காரங்கள். இங்கே செய்யும் பாவங்களுக்கு நரகலோகத்தில் தானே தண்டனை கிடைக்கப் போகிறது. அப்போது நாம் உடலோடு இருக்க மாட்டோம், பார்த்து கொள்ளலாம் என்று தைரியமாய் பாவத்தை செய்யாதீர்கள். இங்கே செய்யும் புண்ணியத்துக்கு சொர்க்கலோகத்தில் தானே பலன் பலன் கிடைக்கப் போகிறது. அப்போது நாம் உடல் இருக்கவா போகிறோம், பார்க்கலாம் என்று அசட்டையாய் இருந்து விடாதீர்கள். இங்கு செய்யும் புண்ணியங்களின் பலனை இங்குதான் அனுபவிக்கப் போகிறீர்கள். அதனால் நிறைய புண்ணியங்களை செய்யுங்கள். பாவ புண்ணியங்கள் எப்போது பலனளிக்குமோ என நினைக்காதீர்கள். பலத்த பாவங்கள் உடனே பலனளிக்கும், பலத்த புண்ணியம் உடனே நலன் தரும். சிறிய பாவ புண்ணியங்கள் தான் காலம் தாழ்ந்து பலன்களை தரும். எப்படியும் இன்றோ நாளையோ அவைகளின் பயனை இங்குதான் அனுபவித்தாக வேண்டும். வேறெங்கோ போய் அனுபவிக்கப் போவதில்லை. இனி மோட்சலோகத்தை பற்றி கூறுவோம். முன்பு நாம் சொன்ன பிரம்மலோகத்தை தான் மோட்சலோகம் என்று சொல்கிறோம். அந்த லோகமும் மற்ற லோகங்களைப் போல் மண்ணுலகில் மனித உடலில் துன்பம், வறுமை, நோய், கவலைகளை அனுபவிப்பதுதான் நரகம். சொர்க்கம் இன்பம், செல்வம், ஆரோக்கியம் அனுபவிப்பது சொர்க்கம்.
இவை இரண்டும் இல்லாமல் பேரின்பத்தை அனுபவிப்பது மோட்சம். துன்பங்களை அனுபவிப்பவன் நரகத்தில் இருக்கிறான், இன்பங்களை அனுபவிப்பவன் சொர்க்கத்தில் இருக்கிறான், ஆனந்தத்தில் இருக்கிறான், மோட்சலோகத்தில் இருக்கிறான். உலகில் படாத பாடுபடுபவன் நரகவாசி, உடலின்ப வாழ்வு நடத்துபவன் சொர்க்கவாசி. வெளியுலகத்தில் நாட்டமில்லாமல் உள்முக ஆனந்தத்தை அனுபவிப்பவன் மோட்சவாசி. வெளியிலே இருக்கும் ஏழு உலக அமைப்புகளும் மனிதனில் இருக்கின்றன. பரு உலகம் உடல், பிராண உலகம் பிராண தேவருலகம், மனம் மனம், புத்தி உடல் புத்தி, ஆன்ம உலகம் ஆன்மா பிரம்மா கடவுள் உலகம் இறைவன். இந்த உண்மையை கண்ட ஆன்றோர்கள் சில சாதனைகள் மூலம் உடல் இருந்தபடியே மற்ற சூட்சும உடல்களை வெளிப்படுத்தி அந்தந்த சூட்சும உலகங்களை சுற்றி அதன் அமைப்பையும் செயல்முறையையும் நேருக்கு நேர் கண்டுபிடித்தார்கள். விமானம் முதலியவைகளால் பூமியை சுற்றி பார்ப்பது போல இதற்கு சூட்சும யாத்திரை அஸ்ட்ரல் டிராவல் என்று சொல்கிறார்கள். மற்ற சிறு நூல்களில் இது பற்றி விளக்கவும் அருள். ஓம் தொடரும்.